நம்ம எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு முருகருடைய பல்வேறு பெயர்களை கூடவே அரோகரா அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அரோகரா அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தன்றதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடவுள்களுக்கு ஒரு ஒரு நாமத்தை குறியீடாக வச்சு அழைக்கிறது நம் தமிழ்நாட்டினுடைய மரபு. உதாரணத்துக்கு அம்மனாக இருந்தால் ஓம் சக்தின்னு சொல்லுவோம், பெருமாளாக இருந்தால் கோவிந்தா கோவிந்தா சொல்லுவோம், சிவனாக இருந்தால் ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம் முருகப்பெருமானுக்கு அரோஹரா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கும் அரோஹரான்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அரோஹராக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. அது என்னன்னே தெரியாமல் நம்ம முருகரை பார்த்தாலே அரோஹரா, கந்தனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன் எனக்கு கூட ரொம்பவே ரீசெண்டாக தான் அரோஹராக்கு மீனிங்கே தெரியும். நானே இதுக்கு முன்னாடி பல வாட்டி முருகன் கோயிலில் அரோஹரா போட்டிருக்கேன். ஆனால் அரோஹராக்கு ஒரு கரெக்டான மீனிங் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, அரோஹரான்றது முதல்ல முருகனுக்கு சொன்னப்பட்ட துதியே கிடையாது. முதல்ல சிவபெருமானுக்கு சொல்லப்பட்ட துதி தான் அரோஹரா. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இது முருகருக்கான துதியாக மாறிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு கதையை கேட்கணும். அந்த கதையை கேட்டால் தான் இதை பற்றி நமக்கு முழுசாக தெரிய வரும். அந்த கதை என்னன்னா, உங்களுக்கு திருஞான சம்பந்தர் அப்படின்றவரை பற்றி கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். 63 நாயன்மார்களில் ஒருவருமான சைவ குரவர்களான நால்வரில் ஒருவருமான திருஞான சம்பந்தர் ரொம்பவே இளம் வயதிலேயே ஞானம் பெற்று சிவபெருமான் மேலே பாட்டு பாட தொடங்கினார். அவரை சிவனடியார்கள் பல்லக்கில் தோளில் தூக்கிட்டு ஒரு ஒரு சிவன் கோயிலுக்காக செல்வாங்க. அப்படி அவரை தோளில் தூக்கிட்டு செல்லும் பொழுது அலுப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஏலேலோ அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதை கவனித்த திருஞான சம்பந்தர், என்ன வார்த்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் ஏலேலோ அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம், இது வந்து எங்களுக்கு அலுப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கலாம், இல்லை இந்த நிறைய சும தூக்குறவங்க, இல்லை இந்த மீன் பிடிக்க செல்றவங்க அப்படின்றவங்கலாம் வந்து அலுப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக ஏதோ ஒரு பாட்டு பாடுறதோ இல்லை ஏலேலோ ஐலசா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞான சம்பந்தரை தூக்கிட்டு செல்லும் பொழுது அந்த பல்லக்கின் பாரம் தாங்காம அவங்க அலுப்பு தெரியாம இருக்கணுன்றதுக்காக இந்த ஏலேலோ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதை கவனிச்ச திருஞான சம்பந்தர், இனிமே ஏலேலோ அப்படின்ற வார்த்தையை சொல்லாதீங்க, அரஹரோஹரா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு உபதேசிச்சாரு.
இந்த அரஹரோஹரா அப்படின்ற வார்த்தை தான் காலப்போக்கில் மருவி அரோஹரா அப்படின்ற வார்த்தையாக ஆச்சு. இந்த அரஹரோஹரா அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு திருஞான சம்பந்தரே அவங்களுக்கு உபதேசிச்சிருக்காரு. அரஹரோஹரா அப்படின்னா அர அப்படின்னா சிவன், ஹரோ அப்படின்னா துன்பம், ஹரா அப்படின்னா நீக்குதல். அதாவது அரஹரோஹரானா சிவபெருமானே எங்கள் துன்பத்தை நீக்குவாயாக அப்படின்றதான் அதுக்கு பொருள். அப்படின்னா சிவபெருமானுக்கு சொன்ன இந்த துதி எப்படி முருகனுக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு உண்மை புரியுது. பெரும்பாலும் முருகன் கோயில் ஏதோ ஒரு மலை மேலேயோ இல்லை ரொம்ப ஒரு உயரத்தில் தான் அமைஞ்சிருக்கும். முருகனுக்கு காவடி எடுக்கும் பழக்கம் அந்த காலத்துலேருந்தே இருந்துட்டு வருது. அந்த மாதிரி கடினமான மலையேற்றத்தின் போதும் காவடி சுமந்து நீண்ட தூரம் பயணிக்கும் போதும் அவங்க சைவ கடவுளான சிவபெருமான் போலவே முருகரையும் பாவிச்சு அரோஹரா அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி காவடி சுமந்து வந்தாங்க. இப்படி காவடி சுமந்து வரும் பொழுது சொல்லும் கோஷமாக மாறிய அரோஹரா அப்படியே காலப்போக்கில் முருகப்பெருமானுக்கு சொல்லப்படும் துதியாவே மாறிடுச்சு. இப்படிதான் முருகப்பெருமானுக்கு அரோஹரா சொல்ற பழக்கம் வந்துச்சு. சிவபெருமானுக்கு முதல் முதல்ல சொல்லப்பட்ட இந்த துதி காலப்போக்கில் சிவபெருமானுக்கு வேற எந்த கோவில்லையும் அரோகரா சொல்கிற பழக்கம் நின்று போய் திருவண்ணாமலையில் மட்டும் அரோகரா சொல்கிற பழக்கம் மட்டும் இருக்குது. மற்ற எந்த கோயில்லையுமே சிவபெருமானுக்கு அரோகரா சொல்ல மாட்டாங்க, முருகருக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் முதல் முதல்ல இது சிவபெருமானை நினச்சி சொன்ன ஒரு வாக்கியம்தான் அரோகரா. காலப்போக்கில் இது முருகப்பெருமானை குறிக்கிற சொல்லாவே மாறிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அரோகரா பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் அது யாருக்கெல்லாம் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஆன்மீக சம்பந்தமாகவும் கோவில்கள் சம்பந்தமாகவும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அது எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.